ஜோதிடம்ன்றது ஆன்மீகமும் கிடையாது, அறிவியலும் கிடையாது. ரெண்டுமே ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்குது. ஜோதிடத்துக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கிறாங்கம்மா. சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. என்னன்னா திராவிட ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, ஆரிய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க,
சார், திராவிடம்னாலே கடவுள் இல்லைன்னு கடவுள் மறுக்கிறவங்க.
ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறாங்க. இவ்வளவு துல்லியமா பூமியில இத்தனை நாள் இத்தனை வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டர், அந்த கேலண்டர் எக்ஸ்டென்ஷன் தான் பஞ்சாங்கம்.
ம்.
இவ்வளவு துல்லியமா கணிச்சு வச்சிருக்காங்க. இது எப்படி அறிவியல் இல்லாம போகும்? ஒரு குறிப்பிட்ட திதியிலையோ டேட்லயோ ஒரு குறிப்பிட்ட கட்ட அமைப்புலையோ நம்ம வந்து ஸ்பெஷலா அந்த குழந்தைய பிறக்க வச்சோம்னா அதனோட லைஃப் வந்து இப்ப நல்லதா மாறிடும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அந்த குழந்தையோட பேட்டர்ன் மாறவே போறது கிடையாது. அது ஏன் நான் சொல்றேன், திருவாதிரை நட்சத்திரம்னா ஓரியான் ஸ்டார்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதனுடைய அலைன்மெண்ட் ஒரு நட்சத்திரம் கிடையாது, பல நட்சத்திரம். அதனுடைய அலைன்மெண்ட் வந்து நடராஜர் அபிநயம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனாலதான் திருவாதிரைக்கு நம்ம நடராஜனுடைய உருவத்தை வச்சிருக்கோம். இப்போ திராவிட ஜோதிடர்கள் அல்லது பகுத்தறிவு பேசக்கூடிய பெரியாரிஸ்ட் ஜோதிடர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பக்கம் ஆரியம், இன்னொரு பக்கம் திராவிடம். உங்கள் இருவருக்கும் சண்டை கருத்து மோதல் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் வேற இடத்துல தீர்த்துக்கங்க. உங்கள் இருவருக்குமான இடம் ஜோதிடம் கிடையாது, மருத்துவம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால உங்க சண்டையெல்லாம் போய் வெளியே வச்சுக்கோங்க. இன்னொரு மில்லியன் டாலர் கொஸ்டின் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா, இந்த கேள்விக்கு தான் ஜோதிடர்களுக்கு இன்னி வரைக்கும் பதிலே தெரியாது. என்ன கேள்வினா,
கர்ம வினைகள் பத்தி நிறைய பேசியிருந்தீங்க சார். கர்ம வினையை பத்தி நம்ம படிக்கும்போது அதுல நிறைய பேர்கள் வந்து நம்ம புதுசு புதுசா படிக்கிற மாதிரி இருக்கு. சஞ்சித கர்மா, ஆகாமியம் கர்மா, பிராரப்தம் கர்மா, அந்த மாதிரி நிறைய இருக்கு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்க வித்தியாசங்கள் என்னென்ன சார்?
இல்ல இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, வேற கேட்டகரி. அதாவது என்ன சொல்றதுன்னா, இந்த பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி, அந்த மாதிரி அவங்க வந்து வேற வேற கேட்டகரியா அவங்க பிரிச்சு வச்சுட்டாங்க.
ம் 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 ம்
நம்ம அதனுடைய கான்செப்டுக்குள்ளேயே நம்ம போல. நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் கர்மங்கள் வந்து 8 விதம்.
ம்
அஷ்ட கர்மங்கள். அஷ்ட கர்மங்கள்னா 8 விதமான கர்ம பதிவு. அதுல வந்து கேது 9 கிரகம் இருக்கு இல்லையா, அந்த 9 கிரகத்துல கேது என்ற கிரகத்தினுடைய பேர்ல கர்ம பதிவு கிடையாது.
ம் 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 ம்.
கேது கர்மான்னு ஒரு கர்மா இல்லை. அப்போ சூரியன் ஆரம்பிச்சு ராகு வரைக்கும் கர்ம பதிவு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த உலகத்துல 27 நட்சத்திரத்துல நீங்க எந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்தாலும் இந்த 8 கர்மாக்குள்ளதான் நீங்க வருவீங்க.
8 கர்மாக்குள்ள.
ஓகேங்களா? அப்போ ஒரு 800 கோடி பேர்னு வச்சுக்கிட்டா, 800 கோடி பேர் டிவைடட் பை 27ன்னு வச்சுக்கிட்டா, ஒரு நட்சத்திரத்திலேயே 25 கோடி 30 கோடி பேர் அசால்ட்டா வந்துருவாங்க இல்லைங்களா?
ம் ம்.
அப்போ ஒரு நட்சத்திரத்திலேயே 25 கோடி பேர் வரும்பொழுது இந்த ஒட்டுமொத்த 800 கோடி மக்களும் இந்த 8 கர்மாக்குள்ளதான் வருவாங்க.
Okay sir.
ஓகேங்களா? ஈக்குவலா டிவைட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி, அந்த வீரியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஜெனட்டிக்கல் பேட்டர்ன் வந்து வித்தியாசப்படும். நல்லது கெட்டதை நம்ம ஜாதகத்துல தீர்மானிக்க முடியாது.
ஆனா பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த கான்செப்ட் நான் இது வரைக்கும் எந்த இன்டர்வியூலையும் பேசுனது கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஃபேஷன் ஆயிருக்கு ஜோதிடத்துல. எப்படின்னா, பிறக்கிற குழந்தை வந்து இவங்களே நேரம் குறிச்சு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். அது ரொம்ப வருஷமாவே வந்துருச்சு, ஒரு 10-15 வருஷமாவே வந்துருச்சு.
ஆமா சார். இப்ப கூட அயோத்தி ராமர் கோயில் டேட்ல குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தவங்களும் இருக்காங்க.
இல்ல அந்த மாதிரி எடுக்கிறாங்க. என்கிட்டயும் கேட்டிருக்காங்க அந்த மாதிரி பல பேர். ஆக்சுவலா அந்த மாதிரி செய்யக்கூடாது, அது வந்து ஒரு தவறு. இப்போ என்கிட்ட அந்த மாதிரி யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா, இல்லம்மா ஜோதிட பிரகாரம் அதை செய்யக்கூடாது, பிறப்பை நாம தீர்மானிக்க கூடாது, ஸோ நான் வந்து அதை பாக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் அதை மறுத்ததும் உண்டு, இன்னும் மறுத்துக்கிட்டு இருக்கேன், அது வேற விஷயம். ஆனா அவங்க என்ன நினைச்சிடுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட திதியிலையோ டேட்லயோ ஒரு குறிப்பிட்ட கட்ட அமைப்புலையோ நம்ம வந்து ஸ்பெஷலா அந்த குழந்தைய பிறக்க வச்சோம்னா அதனோட லைஃப் வந்து கெட்டதா ஆகக்கூடிய அந்த குழந்தையோட லைஃப் நல்லதா மாறிடும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அந்த குழந்தையோட பேட்டர்ன் மாறவே போறது கிடையாது. அது ஏன் நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலை நீங்க செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க டாக்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், பேங்க் மேனேஜரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம். உங்க கணவர் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு பேருமே ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ப்ரொஃபஷன்ல இருக்கிறீங்க. அப்போ அந்த ப்ரொஃபஷனுக்குன்னு ஒரு கர்மா இருக்கும் இல்லையா, அந்த கர்மா குழந்தையோட ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம், ம். ம், ம்.
அந்த குறிப்பிட்ட பாவ காம்பினேஷன், அந்த குறிப்பிட்ட கிரக காம்பினேஷன்ல தான் நீங்க என்ன டைம் குழந்தை பிறக்கணும்னு சூஸ் பண்ணாலும் அந்த டேட்டோ அந்த டைமும் மாறவே மாறாது. ஸோ அந்த பிறப்பை உங்களால மாற்றவே முடியாது. அதாவது அந்த கர்மாவனுடைய பேட்டர்ன் உங்களால மாற்றவே முடியாது. எதை உங்களால வந்து ஏற்றி இறக்க முடியும்னா நல்லது கெட்டதை உங்களால தீர்மானிச்சுக்க முடியும்.
அப்போ இந்த மாதிரி பண்றதுல பலனே இல்லாத ஒரு விஷயமா சார் இது?
நியாயமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க சிசரியன் போறதோ சுகப்பிரசவம் போறதோ அது அவங்களுடைய தீர்மானம்.
ம்.
என்ன என்ன ஸ்டேஜ்ல பண்ணிக்கலாம்னா, வலி வந்து இயற்கையாவே வலி வந்து அதுக்கப்புறமா எய்தர் சுகப்பிரசவமோ இல்ல அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க சிசரியனோ போய்க்கலாம்.
ம், ம்.
ஏன்னா இயற்கையா வலி வருதுன்னா என்ன அர்த்தம்? குழந்தை வெளி வருவதற்கு தயாராக இருக்கின்றதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப அந்த குழந்தை எந்த டைம்ல வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்குதோ அந்த டைம்ல தான் நீங்க அதுக்கான வேலையை பார்க்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடியே நீங்க அதுக்கான வேலையை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க இன்னும் கர்மாவை வீரியப்படுத்துறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால வந்து கர்மாவுடைய பேட்டர்ன் மாற போறதே கிடையாது.
இப்போ ஜோதிடர்கள் அப்படின்னாலே ஆன்மீகம் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஆன்மீகத்து உள்ள போனாலே அவங்க வந்து பேய், ஆத்மா, பிசாசுன்னு நிறைய விஷயங்களை வச்சு நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே,
உங்க பார்வைக்கு பேய், ஆன்மா இதெல்லாம் இருக்கா? அதை பத்தி உங்களோட கருத்து சார்.
இல்ல இந்த நீங்க இப்படி கேட்கறதுனால நான் சொல்றேன், ஜோதிடத்துக்குள்ள வந்து எல்லா இப்போ அது வந்து எத்தனை பேருக்கு அதை பத்தின தகவல் தெரியுதுன்னு தெரியல. மருத்துவம், ஜோதிடம், சினிமா, இது எல்லாத்துலயுமே கலையும் இருக்கு, அறிவியலும் இருக்கு. இன்னைக்கு நீங்க பாக்குற எல்லா துறையுமே ரெண்டே ரெண்டு பரிமாணம் தான், ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா சார்.
ஒன்னு கலை, இன்னொன்னு அறிவியல்.
இன்னொன்னு அறிவியல்.
ஓகேங்களா? அறிவியல்ன்றது என்ன? எல்லாருக்கும் அது டிஃபால்ட். ஒரு ஒரு கம்பெனி வந்து ஒரு மெஷினை தயாரிக்குது, ஒரு வாஷிங் மிஷினை தயாரிக்குது, ஒரு ஒரு வெஹிக்கிளை தயாரிக்குதுன்னா 100 வெஹிக்கிள் தயாரிச்சாலும் அது 100 வெஹிக்கிள் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து அறிவியல். கலைன்றது அப்படி கிடையாது. நீங்க உங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எனக்கும் அதே கலையை சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஒரு கிரியேட்டிவா இருக்கும்.
ஆனா நான் வந்து அந்த கலையை பயன்படுத்துற விதம் வேற மாதிரி இருக்கும், நீங்க அதை பயன்படுத்துற ஸ்டைல் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ கலைன்றது தனித்துவமானது, ஓகேங்களா? ஆனா இந்த கலை அறிவியல் இது ரெண்டுத்துக்குள்ளேயுமே கலையில அறிவியலும் இருக்கு, அறிவியல்ல கலையும் இருக்குது. இது ரெண்டுமே பிரிக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, மருத்துவம், ஜோதிடம், சினிமா, இலக்கியம், ஓவியம், அப்புறம் விளையாட்டு, இது எல்லாமே எதுல வருது? கலையில வருது, அறிவியல்ல வருது.
கலையில வரும்.
அது ஸ்போர்ட்ஸ்னால கூட அது எப்படின்னாலும் வச்சுக்கலாம்.
அத தாண்டி இப்ப புதுசா சேர்ந்திருக்க ஒரு விஷயம் வர்த்தகம் சார். கலை, அறிவியல் தாண்டி வர்த்தகமும் சேர்ந்துருச்சு.
வர்த்தகம் சேர்ந்திருக்கு. சரி, வர்த்தகத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கலை சார்ந்த வர்த்தகம் இருக்கும், இல்ல அறிவியல் சார்ந்த வர்த்தகம், இது எல்லாமே அப்படித்தானே.
அறிவியல் சார்ந்த வர்த்தகம்.
நான் என்ன கேட்கணும்னா, இதுக்குள்ள அரசியல் எங்க வந்துச்சு? இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எல்லா கலையிலுமே இந்த எல்லா துறையிலுமே ரெண்டு குரூப் உள்ள நுழையிறாங்க. ஜோதிடத்துக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கிறாங்கம்மா. சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. என்னன்னா, திராவிட ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, ஆரிய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க,
சார் திராவிடம்னாலே கடவுள் இல்லன்னு கடவுள் மறுக்கிறவங்க.
இருக்காங்க ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஜோதிடத்துக்குள்ள அது எப்படின்னா, திராவிட கருத்தியலை கொண்ட நபர்கள் இருப்பாங்க இல்லையா, பெரியாரிஸ்ட் கருத்தியலை கொண்ட நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது பகுத்தறிவு பேசக்கூடிய நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பல பேர் ஜோதிடரா இருக்கிறாங்க.
ஆமா சார். ம், ம். ம், ம்.
இது ஒண்ணு, ஓகேங்களா? உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இது நடைமுறையில நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, ஆரிய கருத்தியல், அதாவது மதம் சார்ந்த கருத்தியலை முன் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆரிய கருத்தியலை கொண்ட ஒரு குரூப், அவங்களும் மெஜாரிட்டி பீப்புள் ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறாங்க.
ம்.
இதுல என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் ஒரு ஜோதிடர் வந்து ஆரிய கருத்தியல் பேசிட்டு இருப்பாரு, இந்த பக்கம் ஜோதிடர் வந்து திராவிட கருத்தியல் பேசிட்டு இருப்பாரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க.
ம், ம்.
நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு திராவிட கருத்தியல் இருக்கா? நீங்க ஆரிய கருத்தை எதுக்குறீங்களா? அப்ப நீங்க அதை எங்க எதிர்க்கணும்? அதுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு மேடை இருக்கு, அதுக்குன்னு பிரச்சார கூட்டங்கள் இருக்கு.
ம், ம்.
அங்க போய் நீங்க சண்டை போட்டுக்கணும், அடிச்சுக்கணும். ஜோதிடம் அதுக்கான இடமா?
இல்ல.
ஓகே, இப்ப நீங்க சொல்லுங்க, ஜோதிடம்ன்றது முழுக்க முழுக்க ஆன்மீகமா, முழுக்க முழுக்க அறிவியலா?
அறிவியல் தான் சார். கிரகங்களின் அடிப்படையில பார்க்கறதுனால அது அறிவியல் சொல்லுவாங்க. ஆன்மீகம் எதுக்காகனா, சில பேர் வந்து அவங்களுடைய கணிப்புகள வச்சு சொல்றாங்க. எனக்கு கடவுள் இத சொல்றாங்க. அதனால நான் வந்து அத வெளிப்படுத்துறேன் அப்படின்னு அவங்களோட கணிப்புகள தீர்க்கதரிசி மாரி சொல்றதுனால, அது ஆன்மீகத்துக்குள்ள இழுத்துட்டு போயிட்டாங்க இப்போ. ஆனா முழுக்க முழுக்க அறிவியல்.
சூப்பர். உங்களுடைய புரிதல் நீங்க சொல்லிட்டீங்க, என்னுடைய புரிதலை நான் சொல்றேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜோதிடம்ன்றது ஆன்மீகமும் கிடையாது, அறிவியலும் கிடையாது, ரெண்டுமே ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்குது.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆன்மாவை பற்றிய அறிவு, அதுதான் ஆன்மீகம்.
ம், ம்.
ஓகேங்களா? ஆன்மாவை பற்றிய அறிவு அப்படின்னா என்ன வந்துடும்? அங்கதான் உங்களுக்கு இந்த கர்மா கான்செப்ட் வரும், அங்கதான் பிறவி வரும், அங்கதான் முற்பிறவி முன் ஜென்மம் வரும், அங்கதான் அடுத்த ஜென்மம் வரும், இந்த ஜென்மம், இந்த கான்செப்ட்லாம் எங்க வருது உங்களுக்கு?
ம், ம்.
ஆன்மா அப்படின்ற அந்த விஷயத்துல இருந்து தான் ஆரம்பம். சோ ஆன்மான்றது என்னது?
ம்.
கான்சியஸ்னஸ். இப்ப கான்சியஸ்னஸ்ன்றது என்னது? நான் என்கின்ற உணர்வு, அதான கான்சியஸ்னஸ்.
ஆமா சார்.
என்னோட கைப்பா இது, என்னுடைய உடல், என்னுடைய பொருள் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அப்ப என்னுடையதுன்னு சொல்றோம்.
என்னுடையது நம்ம சொல்றோமே ஒழிய, அப்ப அந்த நான் எங்க இருக்கு அப்படின்னு ஒரு தேடல் இருக்கு இல்லையா? இது என்னுடைய உடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப என்னுடைய உடல்னா உடலை நம்ம தனியா பிரிச்சிட்டோம். அப்ப அந்த நான் யாரு? அப்ப அது ஆன்மாவை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடல், கான்சியஸ்னஸை குறிக்கக்கூடிய சொல்லாடல்.
ஒரு சொல்.
இந்த பிறவியில நான் இப்படி ஒரு உடம்பு எனக்கு இருக்கு, இப்படி ஒரு குடும்பத்துல, இப்படி ஒரு இடத்துல, ஒரு ஜாதக அமைப்புல, இந்த ஊர்ல நான் பிறந்துட்டேன்.
ம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்திருப்பேன், இதுக்கப்புறம் என்னவா இருக்க போறேன் அப்படின்னு ஒரு தேடல் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் ஆன்மாவை பற்றின தேடல், அதுதான் ஆன்மீகம். முதல்ல இதுக்குள்ள மதம் வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஓகேங்களா? ரெண்டாவது, அறிவியல் இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா? எஸ், ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு.
பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, வெளிநாடு இதை பற்றி இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்குன்னா, மனோதத்துவ மருத்துவர்கள், பாராசைக்காலஜி, பாராமெடிக்கல் ரிசர்ச் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ்னா சாதாரண டாக்டர்ஸ் கிடையாது, டாக்டரேட் வாங்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் அதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்களுடைய கருத்தை அவங்கவுங்க பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த எவிடன்ஸ் எல்லாம் யூடியூப்லயே இருக்குது.
இருக்கு.
ஓகே, சரி. இன்னொரு பக்கம் நம்ம இப்படி அப்ப அறிவியல் பார்வைக்கு வருவோம். அறிவியல் பார்வைன்னா என்ன? கிரகங்கள். ஓகே, இப்போ இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, jothidam வந்து உங்களுக்கு வந்து சூடோ சயின்ஸு, jothidam வந்து உங்களுக்கு வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி அடிப்படையாக கொண்டது, அது வந்து ஹீலியோசென்ட்ரிக் தியரி கிடையாது.
ம். ம். ம்.
நம்ம வந்து அறிவியல் வந்து சூரியனுடைய குடும்பத்தை மையமா வச்சு நம்ம பேசுறோம். சூரியன் நடுவுல இருக்குது, கிரகங்கள் சுத்துது, அதை மையமா வச்சு நம்ம பேசுறோம்.
ம்.
ஆனா jothidam வந்து அப்படி பண்றது கிடையாது. jothidam வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க.
ம்.
ஓகே, ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரகசியம் என்னன்னா, jothidam வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாது, jothidam வந்து ஹீலியோசென்ட்ரிக் தியரி தான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கான்செப்ட் எது தெரியுங்களா?
ம்.
வக்ரம்னு ஒரு கான்செப்ட் வருது இல்லையா? அந்த வக்ரம் வச்சுதான் உங்களால ப்ரூவ் பண்ண முடியும்.
ம்.
ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். இப்போ வந்து நம்மளுடைய ஜோதிடத்துல, இந்த jothidam படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், சூரியன் கிரகம் 12 கட்டத்துல சூரியன் கிரகம் உங்களுக்கு வந்து அப்படி நகர்ந்துட்டே இருக்குது. ஓகே அப்படின்னு வச்சுப்போம். இப்போ சூரியனுக்கு பக்கத்துல சுக்கிரனும் புதனும் ரெண்டு கிரகம் இருக்கும்.
ம்.
இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ஜோதிட பாஷையில முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா? நல்லா கவனிங்க. சூரியன், சுக்கிரன், புதன், இதை வந்து முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
புதன்.
ஏன் இதை வந்து நம்ம முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, சூரியன் எந்த கட்டத்துல இருக்குதோ புதன் வந்து ஒண்ணு அந்த பாக்ஸ்ல இருக்கும், அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பாக்ஸ்ல இருக்கும், அது அப்படின்னா அடுத்த பாக்ஸ்ல இருக்கும். ஸோ சூரியனுக்கு ஒரு வீடு முன்னாடி பின்னாடி தாண்டி புதன் போகாது. அதே மாதிரி சுக்கிரன் சூரியனுக்கு ரெண்டு வீடு தாண்டி முன்னாடி பின்னாடி போகாது.
ம். ம்.
அப்படி போயிடுச்சுன்னா மறுபடியும் ரிவர்ஸ் வரும். ஓகேங்களா? எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த கிரகம் ரிவர்ஸ் வருதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவலா இது ரிவர்ஸே கிடையாது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனுடைய வட்டம் சின்னது, புதனுடைய வட்டம் அதை விட சின்னது தானே. அந்த வட்டத்தை குறிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த கட்டத்துல முன்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் மார்க் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? சோ இது வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாது, இது வந்து ஹீலியோசென்ட்ரிக் தியரி தான். ஆனா ஏன் வந்து சூரியன் சுழல்ற மாதிரி நம்ம ஆட்கள் கணக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம பூமியில இருக்கோம்,
ம்.
நம்ம பூமியில இருக்கோம். அப்போ நீங்க ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு நீங்க வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கும்போது பொருள் வந்து உங்களுக்கு பின்னாடி போற மாதிரி இருக்கும். ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும் இல்லையா? நீங்க தான் நகர்றீங்க, ஓகேங்களா? ஒரு பொருளை விட வேகமா நீங்க நகர்றீங்க. ஆனா உங்களுடைய பார்வைக்கு அந்த பொருள் பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு பிம்பம் உருவாகும் இல்லையா? அந்த பிம்பம் தான் வக்ரம், ஓகேங்களா? அப்போ இவ்வளவு துல்லியமா பூமியில இத்தனை நாள் இத்தனை வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டர், அந்த கேலண்டர் எக்ஸ்டென்ஷன் தான் பஞ்சாங்கம். இவ்வளவு துல்லியமா கணிச்சு வச்சிருக்காங்க. இது எப்படி அறிவியல் இல்லாம போகும்? சரி, இதை முழுக்க முழுக்க அறிவியல்னு சொல்லிட்டு இந்த இந்த திராவிட சித்தாந்தத்தை பேசுறவங்க எல்லாம் இது ஆன்மீகம் கிடையாது, ஆன்மீகம்ன்றது மூட நம்பிக்கை, பரிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க இல்லையா? ஜோதிடத்துல ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்டுக்கு இன்னி வரைக்கும் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கு இன்னி வரைக்கும் பதில் கிடையாது. அது என்ன அப்படின்னு நான் சொல்றேன். 27 நட்சத்திரம் நமக்கு தெரியுமில்ல?
ஆமா சார்.
அஸ்வினில இருந்து ரேவதி வரைக்கும் இருக்குல்ல. அந்த 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம சுழற்சியே வைக்கல. ஜோதிட உலகத்துல 27 நட்சத்திரத்துக்கு சுழற்சியே வைக்கல. கிரகத்துக்கு சுழற்சி வச்சிருக்கோம்ல. சனி வந்து ஒரு வீட்டை கடப்பதற்கு 2.5 ஆண்டுகள் தோராயமாக எடுத்துக்குது. குரு வந்து ஒரு வீட்டை கடக்கிறதுக்கு தோராயமா 1 வருஷம். அப்போ ஒரு ஒட்டுமொத்த ரவுண்டை முடிக்கிறதுக்கு 12 வருஷம். சனி ஒரு ஒட்டுமொத்த சுத்தம் முடிக்கிறதுக்கு 30 வருஷம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ராகு கேது தோராயமாக 1.5 1.5 வருஷம்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு ஒட்டுமொத்த சைக்கிளை முடிக்கிறதுக்கு 18 வருஷம். உங்க பிறப்பு ஜாதகத்துல ராகு இருக்குன்னா மறுபடியும் அதே இடத்துக்கு ராகு கேதுவும் மறுபடியும் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா 18 வருஷம் ஆகும். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் அப்ப ஒவ்வொரு கிரகத்துக்கும் சுழற்சி இருக்கு இல்லையா? ஆனா நட்சத்திரத்துக்கு சுழற்சியே இல்லை. சுழற்சி நம்ம வைக்கவே இல்லை. ஓகேங்களா? ஏன் வைக்கல அப்படின்றத இன்னி வரைக்கும் நம்ம அந்த கேள்வியை நம்ம கேட்கவே இல்லை.
நட்சத்திரங்கள் சுழலத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படிதான் சொல்றாங்க, அறிவியல் உலகம் அப்படிதான் சொல்லுது. யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருக்குது. சூரியன் வந்து சூரியன் கோள் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட டிராவல் பண்ணுதுன்னு அதுக்கு அவங்க கிட்ட ஆதாரமே கிடையாது, ஆனாலும் சொல்றாங்க. ஓகேங்களா? ஒண்ணு சரி, அதை ஒண்ணு வச்சுப்போம். இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். நட்சத்திரத்துக்கு சுழற்சியா அவங்க வைக்கல. ஓகே, இன்னொரு $1 மில்லியன் கொஸ்டின் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா, இந்த கேள்விக்கு தான் ஜோதிடர்களுக்கு இன்னி வரைக்கும் பதிலே தெரியாது. என்ன கேள்வினா, 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த 27 நட்சத்திரத்தை 9 கிரகத்துக்கு டிவைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ 27/9 9 கிரகத்துக்கு டிவைட் பண்ணீங்கன்னா அப்போ ஒரு கிரகத்துக்கு எத்தனை நட்சத்திரம் வரும்? 3 நட்சத்திரங்கள் வரும். அஸ்வினி, மகம், மூலம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சரி, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க. என்னன்னா, ஒரு நட்சத்திரம்ன்றது என்ன? சூரியனை போல 100 பங்கு, மைட் பி 1000 பங்கு கூட இருக்கலாம். கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
இப்ப நம்மளுடைய சூரியனே இதுக்கு முன்னாடி நட்சத்திரமா இருந்துச்சு, அது வெடிச்சு அதுக்கப்புறமா தான் கிரகமா உருவாச்சு, இப்படிதானே சொல்றாங்க.
நட்சத்திரம்ன்றதே வந்து சூரியனை விட பன்மடங்கு பெருசு, ரொம்ப பூமியை விட அது அதிக தொலைவுல இருக்கிறதுனால அது நம்மளுக்கு ரொம்ப குட்டியா தெரியுது சூரியனை விட அப்படின்னு
இப்படிதானே சொல்றாங்க. சூரியனை விட அது எத்தனை 100 மடங்கு பெருசா இருக்கலாம், 1000 மடங்கு பெருசா இருக்கலாம். சரி, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. இது வந்து ஒரு நட்சத்திரமா இல்ல நட்சத்திர கூட்டமா?
அது சிங்கிள் நட்சத்திரம் கிடையாது, அது வந்து நட்சத்திர கூட்டம். இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம்னா ஓரியான் ஸ்டார்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதனுடைய அலைன்மெண்ட் ஒரு நட்சத்திரம் கிடையாது, பல நட்சத்திரம். அதனுடைய அலைன்மெண்ட் வந்து நடராஜர் அபிநயம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனாலதான் திருவாதிரைக்கு நம்ம நடராஜனுடைய உருவத்தை வச்சிருக்கோம். அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அவ்வளவு பெரிய நட்சத்திர கூட்டம், அந்த நட்சத்திர கூட்டத்துக்கு அதிபதியா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கிரகத்தை அதிபதியா வச்சிருக்காங்க. சந்திரனுக்கு சொந்தமா 3 நட்சத்திரம் இருக்குங்கண்ணா. என்ன நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ரோகிணி இருக்கு, ஹஸ்தம் இருக்கு, திருவோணம் இருக்கு. சந்திரன்றது என்னது? பூமியிலிருந்து பிரிஞ்ச ஒரு துணைக்கோள். அது பூமியிலிருந்து பிரிஞ்சதோ வேற எந்த கிரகத்துல இருந்து வந்துச்சோ, ஆனா இவ்வளவு ஊண்டு கோள் இல்லைங்களா. ராகு கேதுன்றது கிரகமே இல்லை, அது ஒரு நிழல் கதிர்கள்னு சொல்லிட்டு ஜோதிடர்களே இப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, இப்போ ஒண்ணுமே இல்லாத ராகு கேதுக்கும் இவ்வளவுண்டு சைஸ் இருக்கக்கூடிய சந்திரனுக்கும் அவ்வளவு பெரிய நட்சத்திர கூட்டம் எப்படி வந்து சொந்தமா இருக்க முடியும்?
ஒரு நட்சத்திரத்தை
இந்த சந்திரன் எப்படி அதற்கு அதிபதியாக இருக்க முடியும்? நீங்க என்ன கான்செப்ட்ல நீங்க அதிபதியா நீங்க வச்சீங்க? இந்த கேள்வி கேட்டா நதி மூலம் ரிஷி மூலம் மாதிரி இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. யார்கிட்ட இந்த கேள்வி கேட்க முடியும்? இந்த சிலபஸை உருவாக்குனவங்க கிட்ட தான் இந்த கேள்வி கேட்க முடியும். கரெக்ட் தானா? இப்போ திராவிட ஜோதிடர்கள் அல்லது பகுத்தறிவு பேசக்கூடிய பெரியாரிஸ்ட் ஜோதிடர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
சார், பெரியாரே jothidam எல்லாம் வேணாம், அது மூட நம்பிக்கைன்னு சொன்னாரு. பெரியாரிஸ்ட் ஜோதிடம்ன்றதே ஏற்க முடியாத ஒரு டேர்மா இருக்கு.
அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, திராவிட கருத்தியில் நீங்க பேசுறீங்க, நீங்க பெரியாரிசம் பேசுறீங்கன்னா அது உங்களுடைய உரிமை.
ம்.
உங்க மனசுல வந்து ஆன்மீகம் கிடையாது, கடவுள் கிடையாது, பிறவின்னு ஒண்ணு கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா பிறவியே இல்ல, கர்மான்னு ஒன்னே கிடையாது, கடவுள்ன்ற கான்செப்டே கிடையாது, வெறும் கிரகம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பேசுற உங்களுக்கு முதல்ல ஜோதிடத்துல என்ன வேலை? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க ஜோதிடத்தையே புறக்கணிச்சிடணும். ஜோதிடத்தினுடைய அடிப்படையே என்ன? கர்மா தான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை. இன்னைக்குமே நீங்க வந்து மரபு ஜோதிடத்தை விட்டுருங்க, நீங்க வேற எந்த ஜோதிடர்கிட்ட வேணாலும் போங்க, போயிட்டு உங்க ஜாதகத்தை கொடுப்பீங்க. அவர் வந்து, நான் சொல்றது ப்ரெடிக்ஷன் சொல்ற ஜோதிடர் சொல்றேன், உங்க கட்டத்துல இப்படி எல்லாம் நேரம் இருக்கு, உங்களுக்கு அடுத்தடுத்து இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு சொல்றாரா? சரி, உடனே எல்லாரும் ஒரு கேள்வி கேட்போமா, அது ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி நடக்கும், நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு டைம்ல பிறந்திருக்கேன், என் கணவர் இருக்காரு, அவருக்கு ஜாதகம் வேற மாதிரி இருக்கு, அவருக்கு லைஃபே வேற மாதிரி இருக்கு, என் கூட பிறந்தவங்க என்னோட ஒட்டி பிறந்த ட்வின்ஸ்க்கே லைஃப் வேற மாதிரி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது யோசிக்காம ஜோதிடர் வந்து ஒரு பதில் சொல்லுவார். என்னன்னா, அது உங்களுடைய கர்ம பலன் அப்படிம்பாரு. கரெக்டா? இப்ப சொல்லுங்க, கர்மானா என்ன?
நம்ம முன் ஜென்மத்துல செஞ்ச ஒரு வினை தான்.
பேட்டர்ன் வந்தாச்சா? அப்போ நம்மள வந்து கமெண்ட்ஸ்ல திட்டுவாங்க. என்னன்னு திட்டுவாங்க?
ம்.
டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்றவங்க இவர் வந்து மூட நம்பிக்கை வளர்க்குறாரு, கர்மா கான்செப்ட் பேசுறாரு, முன்ஜென்ம கர்மா குருமா கதைகள்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல வந்து பேசுவாங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன பேசுறீங்க? ஜோதிடமே எதன் அடிப்படையில் இயங்குது? பிறவி அப்படின்ற ஒரு கான்செப்ட் அடிப்படையை வச்சுதான் ஜோதிடம் இயங்குது.
பிறவி பலன் அடிப்படை.
அப்ப பிறவின்றது எங்க வருது? கர்மா கான்செப்ட்ல தான் உங்களுக்கு பிறவியே வருது.
ம்.
முற்பிறவி அடுத்த பிறவி எல்லாமே கர்மா கான்செப்ட்ல தான் வருது. இப்ப அது இல்லைன்னா உங்களுக்கு ஜோதிடமே இல்லையே, ஜோதிடத்தினுடைய பேஸே இல்லையே. அப்ப ஜோதிடத்தினுடைய பேஸே கர்மாவை பேஸ் பண்ணியிருக்கு. கர்மா எதை பேஸ் பண்ணியிருக்கு? பாவ புண்ணியங்களை பேஸ் பண்ணியிருக்கு, ஆன்மாவை பேஸ் பண்ணியிருக்கு, பிறவியை பேஸ் பண்ணியிருக்கு. இது எதையுமே ஏற்றுக்கொள்ளாத அறிவியலாளர்களாகிய நீங்கள், உங்களுக்கு ஜோதிடத்தில் என்ன வேலை?
இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆன்மீகவாதிகள் கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பரிகாரம்லாம் சொல்றாங்கல்ல, ஏன்னா இவங்க வந்து பரிகாரத்தை ஏத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
யார் ஏத்துக்க மாட்டாங்க? திராவிட சிந்தனையாளர்கள்.
திராவிடர்கள்.
ஏன்னா கடவுளையே ஏத்துக்காதவங்க, கோவிலை ஏத்துக்காதவங்க பரிகாரத்தை ஏத்துக்கல. இப்ப இவங்க எல்லாம் பரிகாரம் பேசுறாங்கல்ல, ஆரிய சித்தாந்தத்தை கொண்டவர்கள்.
ஆரியர்கள். ம்.
சரி, நீங்க பரிகாரம் பேசுறீங்க, எதுக்காக பரிகாரம் சொல்றீங்க?
ஒரு பிரச்சனைய தீர்த்து வைக்கிறதுக்காக.
சரி, ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக பரிகாரம் சொல்றீங்க. இப்போ ஒரு தம்பதியருக்கு குழந்தை இல்லைம்மா, குழந்தை இல்லை, ஒரு 30 வயசுல 32 வயசுல வராங்க.
ம்.
அவங்களுக்கு திருமணமாகி 24 வயசுல அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு, 30 வயசு கிட்ட ஆக போகுது. இப்போ அவங்களுக்கு பிள்ளை இல்லை, உங்ககிட்ட வராங்க. ஜாதகத்துல என்ன சொல்லப்படுது? தலையெழுத்து என்பது மாறவே மாறாது, கடவுள் போட்டார்னா போட்டதுதான் சொல்லப்படுது.
ம். ம்.
நீங்க முதல்ல எதை என்ன கணிக்கணும்? ஒரு ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு குழந்தை பிராப்தம் இருக்கா இல்லையான்னு கணிக்கணும்.
இல்லையான்றத கணிக்கணும்.
ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு ஜோதிடர் குழந்தை பிராப்தம் இருக்குன்னு கணிச்சிட்டாரு. அடுத்து என்ன கணிக்கணும்? எப்போ குழந்தை அப்படின்றத கணிக்கணும். ஒருவேளை 36 வயசுல தான் உங்களுக்கு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்க கல்யாணம் பண்ணது எப்போ? 24 வயசுல திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப இந்த ஜோதிடர் என்ன கணிச்சிட்டாரு? 36 வயசுல கணிச்சிட்டாரு.
36 வயசுல கல்யாணம்.
உடனே அந்த கப்பல் என்ன சொல்லுவாங்க? ஐயோ, 36 வயசுல தான் எங்களுக்கு குழந்தை பிறக்குமா? அது எங்களுக்கு நடக்கக்கூடாது சார், எங்க விதியை மாத்தணும் சார், அதுக்கு ஒரு எலுமிச்சப்பழ பரிகாரமோ ஏதோ கோவில் பரிகாரமோ சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பரிகாரத்தை இவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்றாரு?
குழந்தை சீக்கிரமா பொறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதன் பேரு தீர்வா அல்லது விதியையே மாற்றுவதா?
விதியே மாற்றுறதுன்னு தான் சொல்லணும்.
சரி, அப்போ 36 வயசுல பிறக்க வேண்டிய குழந்தைய நீங்க 30 31 வயசுலயே நீங்க பிறக்க வச்சீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த செயின் மாறிடுமா?
ஆமா சார்.
ஒட்டுமொத்த தலையெழுத்து மாறிடுமா?
அது பாசிபிளா சார் அந்த மாரி பண்றது?
நான் உங்களை கேட்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் அது பாசிபிள் கிடையாது.
ம்.
நான் உங்களை கேட்கிறேன், ஏன்னா நாங்க வந்து தலைவிதியவே நாங்க ஏற்கல.
ம், ம்.
இந்த வயசுல தான் கல்யாணம் நடக்கும், இந்த வயசுல தான் குழந்தை பிறக்கணும், ஒரு தலைவிதியே அதுக்குன்னு ஜோதிடத்துல ஒரு கான்செப்டே கிடையாது. ஜோதிடத்துல ஒரு விஷயமே கிடையாது. தலைவிதின்ற கான்செப்டே நாங்க ஃபர்ஸ்ட் ஏத்துக்கல. அதனால நாங்க தலையெழுத்தை மாத்துறதை பத்தியும் நாங்க அதை பத்தி நாங்க உள்ளே போல.
ம். ம்.
ஓகேங்களா? சரி, இப்படி ஒரு விஷயத்தை பரிகாரத்தின் மூலியமாக மாற்ற முடியும் அப்படின்னா எல்லாரோட தலையெழுத்தையும் நீங்க மாத்திடலாமே. சரி, அப்படி நீங்க தலையெழுத்தை மாத்திடுறீங்க.
யாருக்கும் பிரச்சனையே இருக்காது.
30 31 வயசுல அவருக்கு குழந்தை பிறந்துருச்சு. இப்ப இன்னும் 2 வருஷம் கழிச்சு அவர் ஜாதகத்தை எடுத்து வர்றாரு, உங்ககிட்ட வர்றாரு. எதுக்காக வர்றாருன்னா, சொந்த வீடு கட்டுற முயற்சி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு சொந்த வீடு பிராப்தம் இருக்கா, இருக்குன்னா நாங்க எப்ப கட்டுவோம்னு வர்றாரு. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அவருடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் நீங்க மறுபடியும் பலன் சொல்வீங்க. நீங்க தான் அந்த ஜாதகத்தை மாத்திட்டீங்களே, அவருடைய தலையெழுத்தையும் நீங்க பரிகாரத்து மூலியமா மாத்திட்டீங்க. அப்ப அந்த ஜாதகத்தை இனிமே என்ன பண்ணிடணும்? கிழிச்சு போட்டுடணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்கணும்? அப்பா, நான் உங்களோட கர்ம பலனே மாறி போச்சு, நான் சொன்ன பரிகாரத்தின் மூலியமா, இதுக்கப்புறம் வந்து எல்லாமே உங்களுடைய மனசு பிரகாரம் தான், நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ பிளான் பண்ணுங்கன்னு சொல்லணும். அப்படி இல்லையா பிரசன்னம் பார்க்கணும். பிரசன்னம்னா என்ன? நீங்க கேட்டு வர அந்த நிமிஷத்துக்கு ஒரு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி அதுக்கு பதில் சொல்லணும்.
பொறந்தப்ப
ஆனா எல்லாரும் அப்படியா பண்றாங்க? பரிகாரம் பண்ணிடுறாங்க, பண்ணிட்டு மறுபடியும் பிறப்பு ஜாதகத்தை வச்சு உனக்கு இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க.
நீங்க ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னா எதுக்கு போறீங்க?
அப்ப
ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க. ஓகே, டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்கிற கேன்சர் இப்ப செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் ஸ்கேன் எடுப்பீங்களா இல்ல பழைய ரிப்போர்ட்டையே பாப்பீங்களா?
ம். மறுபடியும் ஸ்கேன் எடு.
மறுபடியும் ஸ்கேன் தானே எடுப்பீங்க. அப்ப அது பித்தலாட்டமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு பக்கம் ஆரியம், இன்னொரு பக்கம் திராவிடம், உங்கள் இருவருக்கும் சண்டை கருத்து மோதல் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் வேற இடத்துல தீர்த்துக்கங்க. அதுக்கு துறை சார்ந்து இயங்குற அந்த ஆராய்ச்சி இருக்கு பாருங்க, அது வந்து அதற்கான இடம் அல்ல. உங்கள் இருவருக்குமான இடம் ஜோதிடம் கிடையாது, மருத்துவம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால உங்க சண்டையெல்லாம் போய் வெளியே வச்சுக்கோங்க. அது ஒண்ணுதான் நம்ம கான்செப்ட். ஜோதிடம்னா என்ன? அது ஒரு துறை, அந்த துறைக்குன்னு ஒரு ஆராய்ச்சின்னு ஒண்ணு இருக்குது, அந்த துறைக்குன்னு சில ரிசல்ட்னு இருக்குது.
ம், ம்.
அப்ப அதுல பயணிக்கணும்ல. இப்போ இந்த ரெண்டு குரூப் வந்து ஜோதிடத்துக்குள்ள இருக்காங்க. இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இவங்களும் ஜோதிட வகுப்பு எடுக்கிறாங்க. அப்ப இவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் அவங்க மிஸ்கைட் ஆவாங்க இல்லையா?
ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
அப்போ ஜோதிடத்துக்கான அடிப்படை தேவைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அது எல்லாமே மாறிடும்ல. சோ இது அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு எனக்கு கிடைச்சதுனாலதான் அந்த விழிப்புணர்வை நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.